வாங்க இப்போ நம்ம சூப்பரான புளியோதரை பொடி வீட்டில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம இப்போ புளியோதரை பவுட்ரு செய்ய போகிறோம். அதுக்கு அரை கப்பு மல்லி விதை எடுத்திருக்கேன். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம மல்லியோட நல்லா ஸ்மெல் வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 டேபிள் உளுத்தம் பருப்பு வச்சுருக்கேன். இப்போ அதையும் நல்லா இது பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு வறுப்பட்டு இருக்குது. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெந்தயத்தை நல்லா கருக விடக்கூடாது, இல்லைன்னா நம்மளுடைய புளியோதரை வந்து கசப்பாயிடும். அப்புறம் இந்த அளவுக்கு வெந்தயம்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நம்ம எதையுமே கருக விடாமல் பண்ணால் தான் நமக்கு புளியோதரை வந்து டேஸ்ட் இருக்கும். ஸ்டவ் வந்து மீடியம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. நம்மளோட வெள்ளை வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம இந்த வர மிளகாவும் 3 காஷ்மீர் சில்லியும் சேர்த்துருக்கேன். நம்மளுடைய மிளகாங்களும் இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அந்த புளி எடுத்திருக்கேன். இப்போ அந்த புளியை வந்து நம்ம பச்சை வாசம் போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. புளியோட பச்சை வாசமும் போச்சு. இப்போ இதையும் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம புளியோதரைக்கு முக்கியமான பொருள் வந்து பெருங்காயம். கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, அதனால் நான் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இது வந்து நம்மளுடைய ஜீரண சக்தியை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கும். அதுக்கோசரம் தான் இந்த பெருங்காயம் சேர்க்குறோம். ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். ஒரு புடி அளவு கருவேப்பிலை வச்சுருக்கேன். அதையும் வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற வச்சுருக்கோம். இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சின்னு வந்துடலாம். இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடயே தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தோம்னா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். வாசனை வந்து சூப்பராக இருக்குது. இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. வாசனை ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது வந்து டைட்டாக ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நம்மளுடைய ஹோம்மேட் புளியோதரை பவுட்ரு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.